மெட்ரோ ரயில் நிலைய பணியின் காரணமாக அண்ணா மேம்பாலம் உள்ளிட்ட சென்னையின் முக்கிய சாலைகளில் ஒரு வார காலத்திற்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஏற்கனவே சென்னையின் முக்கிய சாலைகளில் அதிக அளவில் போக்குவரத்து நெரிசல் காணப்படும் நிலையில் இந்த அறிவிப்பு வாகன ஓட்டிகள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் கட்டுமான பணியின் காரணமாக அண்ணா மேம்பாலம் மெட்ரோ நிலையம், நுங்கம்பாக்கம் மெட்ரோ நிலையம், ஸ்டெர்லிங் சாலை மெட்ரோ ரயில் நிலையம் ஆகிய இடங்களில் 11ஆம் தேதி முதல் ஒரு வார காலத்திற்கு போக்குவரத்து மாற்றங்களை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி சேத்துப்பட்டிலிருந்து ஜெமினி மேம்பாலம் நோக்கி வரும் வாகனங்கள் காலேஜ் ரோடு, ஹாட்டேஜ் ரோடு, உத்தமர் காந்தி சாலை வழியாக ஜெமினி மேம்பாலத்தை அடையும் வகையில் செல்லும். இந்த பாதை ஒரு வழி பாதையாக செயல்படுத்தப்படும். இதேபோல் ஜெமினி மேம்பாலத்திலிருந்து வரும் வாகனங்கள் உத்தமர் காந்தி சாலை, கோடம்பாக்கம் நெடுஞ்சாலை வழியாக வள்ளுவர் கோட்டம் நோக்கி சென்று தங்கள் இலக்கை அடையலாம். அமிர்தகரை நோக்கி செல்லும் வாகனங்கள் டேங்க்பண்ட் சாலையில் இடதுபுறம் திரும்பி நெல்சன் மாணிக்கம் சாலை வழியாக அமிர்தகரை மற்றும் பிற இடங்களுக்கு செல்லலாம். வள்ளுவர் கோட்டத்திலிருந்து ஜெமினி மேம்பாலம் நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் வள்ளுவர் கோட்டம் சந்திப்பில் வள்ளுவர் கோட்டம் நெடுஞ்சாலை, உத்தமர் காந்தி சாலை வழியாக திருப்பிவிடப்பட்டு அண்ணா மேம்பாலம் அல்லது வலதுபுறம் திரும்பி Thirumalai Pillai road, GN Chetty road வழியாக அண்ணா மேம்பாலம் சென்று அடையலாம். மற்ற பிற உட்புற சாலைகள் அனைத்தும் மேற்கண்ட ஒரு வழி பாதை போக்குவரத்து மாற்றத்திற்கு தகுந்தபடி அனுமதிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. பொதுவாகவே சென்னையில் அதிக அளவில் போக்குவரத்து நெரிசல் காணப்படும். இந்த நிலையில் முக்கிய சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் மேலும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்றும், இதனால் தங்களால் சரியான நேரத்திற்கு வேலைக்கு செல்ல முடியாது என்றும் வாகன ஓட்டிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.